உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து லஞ்சம், இந்த ஊழல் செய்யக்கூடிய அதிகாரிகள் பற்றி நான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை பூரா நான் ஷேர் பண்ணிக்கிற போகிறேன். ஏன்னா நம்ம நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அரசாங்கத்தில் போய் நம்ம எந்த ஒரு ஒரு இது பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கு வந்து நம்ம கம்பல்சரி லஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். லஞ்சம் வந்து இன்றைக்கி வந்து அது வந்து ஒரு கிஃப்ட் ஆகி போச்சு. வேலையை வேகமாக நடத்தணும், வேலையை வேகமாக செய்ய வைக்கணும்னா லஞ்சம் கொடுக்குறாங்க. அது ஒரு சிறிய லெவலில் அந்த லஞ்சம்ன்றது ஒரு கிஃப்டாக இருந்தால் கூட அதை யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. சரி, ஃபார்மாலிட்டிக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து முடிச்சிருங்கன்னு பணம் இருக்கிறவங்க பூரா லஞ்சம் கொடுக்குற இது வந்து ஒரு பெரிய பெருசாக ஒன்றும் குற்றம் மாதிரி அது தெரியல. பட்டு அதை வந்து நானும் கூட அதுகளை கடந்து வந்திருக்கோம். நம்ம வந்து ஒரு பாஸ்போர்ட் எடுக்க போனோம்னா ஒரு ஆயிரரூவா கொடுங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க, ஒரு ரெண்டாயிரரூவா கொடுங்க கேட்பாங்க, கொடுப்போம். அது நமக்கு ஒரு சரி, நமக்கு வேலையாகணும், ரெண்டாயிரரூவா கொடுப்போம், இல்லை ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இருக்கிறத கொடுங்கன்னு ஒரு ஆயிரரூவா கூட கொடுத்து முடிச்சு விட்ருவாங்க. பாஸ்போர்ட் நமக்கு வெரிஃபிகேஷன் வருதுன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருந்தாலும் கடைசியில் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வைக்கணும், குறைஞ்சது சொல்கிறேன். இல்லை ஒரு டூ தௌசண்ட் கேட்குறவங்களும் இருக்காங்க கராரா, அந்த மாதிரி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் பாஸ்போர்ட் எடுத்தவங்க எல்லாருமே ஃபாரின் இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. நான் ரெண்டு டைம் சந்திச்சேன். அது வந்து ஸோ இப்போ அது வந்து லஞ்சம் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு என் மேலே கோவப்பட்டு யாரும் கமெண்ட்டில் என்னைய திட்டாதீங்க, ஏன்னா நாட்டில் நடக்கிறத சொல்கிறேன். ஸோ இப்போ லஞ்சத்தை வந்து நாமளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். கிட்ட அந்த பல வருடங்களாக ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். லஞ்சம் வந்து அப்படியே தான் இருக்குது நம்ம நாட்டில். ஸோ அதை பற்றி சுருக்கமாக பேசி முடிப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அது சில விஷயங்களுக்கு நம்ம அது கொடுக்கும்போது நமக்கு ஒரு அத்தியாவசியமாக சரி ஒரு வெளிநாடு போக போகிறோம், லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு கொடுக்குறோம். அது ஒரு சிறிய தொகையாக இருந்தால் பரவாயில்ல, அது கொஞ்சம் பெருசாக போகும்போது தான் அது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது. இபி அப்படின்னு அடுத்து மின்சாரத்துறைக்கு வரேன். ஸோ மின்சாரத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ஒரு ஃபீஸ் போச்சுன்னா அதுக்கு ஒரு போகிறாங்க வராங்க, ஒரு சில பேர் ஃப்ரீயாகவே ஃபீஸ் போட்டுருவாங்க. இல்லை ஒரு ஒயர் கட் ஆயிடுச்சுன்னா வராங்க, சரி பண்ணிடுறாங்க. அவங்க கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்கன்னா இதே ஒரு கம்பெனிக்கெலாம் போனாங்கன்னா ஃபீஸ் போடுறேன்னா கண்டிப்பாக எனக்கு முந்நூறுரூவா வேணும், இப்போல்லாம் ஐநூறுரூவா வேணுன்றாங்க, ஒரு ஆயிரரூவா வேணுன்றாங்க. கம்பெனி நல்லா ரன்னிங்கில் இருக்குது, ப்ரொடக்ஷன் நல்லா இருக்குன்னா அவங்க ஓனர் வந்து ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்து எனக்கு வேலையை முடிப்பேன், இல்லைன்னா டீசலை போட்டு என்னால் ஓட்ட முடியாது, கொடுத்துருங்கன்றாரு. சில கம்பெனி வந்து பாவம் அவங்களே கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாயிரரூவா ஆயிரரூவா கேட்கும்போது எப்படி கொடுக்க முடியும்? ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் லஞ்சத்தை அதிகாரிகள் எதிர்பார்க்க வேண்டான்றேன். நீங்கள் உங்கள் மனசாட்சி எப்படி கொஞ்சம் நல்லபடியாக வேலை செய்யுங்கன்றேன். இது வந்து நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக ஒரு வீடியோவை போடுறேன். அரசு அதிகாரிகளுக்கு ஊழல் லஞ்சம் செய்யும் அதிகாரிகள் கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறேன். இல்லை அடுத்து நான் கராரா வீடியோ போடுறதுக்கு நானும் தயார் தான். ஏன்னா நான் வந்து ஏற்கனவே இந்த அறப்போர் இயக்கம் அந்த மாதிரி இயக்கத்துலலாம் வந்துட்டு நான் என்னுடைய வாட்ஸ்அப்லேருந்து ஃபேஸ்புக் வரைக்கும் எல்லாம் அவங்க பேஜ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நாங்களும் சில இடங்கள்ல அவங்களும் நிறையா கூட்டங்கள் நடத்துகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் கூட ஓட்டுக்கு வந்து பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதனால் அரசு அதிகாரிகள் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து என்கிட்ட யாரும் லஞ்சம்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா வெளிப்படையாக எந்த அதிகாரிகளும் கேட்கறது கிடையாது. நம்ம போய் சரி நம்ம வேலையை கொஞ்சம் ஏன்னா ஸ்லோ பண்ணும்போது ஒரு ஃபோர் டேஸ் அது என்ன அந்த வேலை நடக்கலைங்கும்போது இபியில் போய் நம்ம பணத்தை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. ஒரு கவரில் போட்டு ஒரு அஞ்சாயிரம் கூட கொடுக்குறாங்க, பத்தாயிரம் கொடுக்குறாங்க. அந்த வேலையில் முடிக்கிறதுக்காக ஒரு மீட்ரு வைக்கிறோம், ஒரு சர்வீஸ் புதுசாக ஒரு கனெக்ஷன் வாங்குறாங்கன்னா பணம் கொடுக்குறாங்க, வாங்குறாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து பெருமையாக பேசிக்க வேண்டாம். அதிகாரிகள் வந்து மின்சாரத்துறையில் இருக்கிற அதிகாரிகள் பார்ப்பீங்க என் வீடியோ, மின்சாரத்துறை அதிகாரிகள் கோவப்படாங்க, கொஞ்சம் பார்த்து. அதாவது கோவப்பட்டு யாரும் என்னையும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நானும் அதுக்கெல்லாம் பயந்தாள் கிடையாது. எந்த எல்லைக்கும் போவேன் நான் வந்து. நான் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பெற்றவன். நான் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து நான் போடாத ஆட்டம் கிடையாது. எந்த எல்லைக்கும் போயிருக்கேன். எத்தனையோ நான் நினச்சேன்னா வீடியோ எடுத்து போட்டு விட்டு போயிருவேன். லஞ்ச ஒழிப்புத்துறை நம்பர்லாம் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட கரப்ஷனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிகாரிகள் நம்பர் வச்சுருக்கேன். எல்லா விதமான கம்ப்ளைண்ட் நம்பர்ஸும் என்கிட்ட இருக்கும். என் ஃபோனை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். எல்லா விதமான சிஎம் செல் நம்பர் வச்சுருப்பேன். சிஎம் செல்லுக்கு ஃபோன் பண்ணிடுறேன் ஏதாவது ஒரு பெரிய இஷ்யூன்னா. லஞ்சம் ஒழிப்புத்துறை அதிகாரிகளோட நம்பர்லாம் வச்சுருப்பேன். Labour inspector number, labour commission number எல்லாமே நம்மகிட்ட இருக்கும், ஏ டு ஜெட்டு. நான் வந்து இந்த மாதிரி அதுக்கு மேலே இருக்க ஆஃபீஸர்ஸுக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டு போயிடுவேன். அதனால் நான் வந்து சில இடங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம வந்து இப்போ கொஞ்சம் ஸ்மூத்தாக போகலாம் அப்படின்ட்டு நம்ம ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம், அவ்வளோதான். வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, லஞ்சம் ஊழல் செய்யும் அதிகாரிகள் பார்த்து நடந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறேன். மக்கள்கிட்ட ரொம்ப கராராக நீங்கள் வந்து விஏஓ ஆர்ஐஓ இருக்கீங்களோ பார்த்தீங்கன்னா லஞ்சங்களை வந்து வாங்கும்போது கொஞ்சம் ஏழை எளிய மக்கள்கிட்ட ரொம்ப கராராக நடந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்கன்னா நீங்கள் வாங்கிக்கிங்க, தப்பு இல்லை. அதுவே குற்றம் தான், தப்பு இல்லைன்னு நான் சொல்கிறது வீடியோவில் வந்து சொல்லக்கூடாது, தப்பு தான். பட் பார்த்து மக்கள்கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப கராராக எனக்கு பத்தாயிரம் கொடு, இருபதாயிரம் கொடு, எனக்கு லட்ச ரூபா கொடு, அப்போ தான் நான் அந்த இதெல்லாம் உனக்கு ஒரு ஏக்கர் ஒருத்தவங்க வாங்குறாங்கப்பா, அவனே கஷ்டப்பட்டு அவங்க வந்து பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து வாங்குறாங்க. ஒரு பத்து சென்ட் இடம் வாங்குறாங்க, இல்லை ஒரு மூணு சென்ட் மூன்றரை சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் அப்ரூவல் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி லஞ்சங்கள் வாங்குறது, கார்பரேஷன்லேருந்து இபிலேருந்து ஒவ்வொரு துறை சார்ந்த அந்த இடங்களில் போகும்போது இந்த பத்திரப்பதிவுத்துறை இது மாதிரி இடங்கள்ல நிறைய லஞ்சங்கள் நடந்துருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து இன்னும் நேரடியாக நான் வந்து சில இடங்களுக்கு தான் போயிருக்கேன். இபி தான் அடிக்கடி போவேன், அதனால் சொல்கிறேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடிக்கடி போகிறேன், அதனால் அதை சொல்லிடுறேன். மற்ற இடங்களுக்குலாம் இன்னும் போகல. கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிருக்கேன். பட்டு நிறையா விஷயங்கள் நான் போய் அங்கே போய் எனக்கு பணிகள் அங்கே அதிகமாக இல்லை. அப்புறம் ரேஷன் கார்டு வாங்க போகும்போது போயிருக்கேன், நானும் லஞ்சம் கொடுத்துருக்கேன். ரேஷன் கார்டு ஐயோ கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் ஆமாம் பரவாயில்லைங்க, அது கூட ஒருத்தர் சொல்லுவார், ஆஹா அண்ணே அந்த வீடியோ அழிச்சிருங்கண்ணே, நீங்கள் சொல்லிட்டீங்க இப்போ லஞ்சம் கொடுத்துருக்கீங்க, அதுவே குற்றம் இல்லை. ஆமாங்க கொடுத்துருக்கேன் போங்க, அழிக்க முடியாதுங்க. அப்போ நம்ம வந்து லஞ்சங்களை கொடுக்குறோம், அவங்க வாங்குறாங்க. எதுக்காக வாங்குறாங்க? நீ வாங்குறத நிறுத்து, அப்போ நீ கொடுக்குறத நிறுத்து, நான் அங்கிட்டு இருந்து நல்ல குரல் கேட்குதான்னு பார்ப்போம் கமெண்ட்டில். கொடுக்குறது நம்ம நிறுத்துறோம், நிறுத்துற அவங்க அவங்க வந்து வேலையை ஸ்லோ பண்ணுறாங்களே. நமக்கு ஒரு வேலை நடக்கணுங்கும்போது நம்ம வந்து நம்ம கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறோம். சில அதிகாரிகள் கராராக எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது மின்சாரத்துறையாக இருக்கட்டும், பல துறைகள் இருக்குது தமிழ்நாட்டில்.
நிறையா துறைகளில் வந்து குறிப்பாக காவல்துறையில் கூட லஞ்சம் கொடுத்து சில விஷயங்களை சில தங்கள் சாதகமாக தீர்ப்பை வர வைக்கிறாங்க. அது வந்து நிறையா பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறையா துறைகளில் அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக இப்போ கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம். என்னென்னா, ஒரு ஜட்ஜி வீட்லேயே பல கோடிக்கணக்கான அமௌண்ட் இருந்துச்சு, வீடியோலாம் வந்துச்சு, பார்த்தோம். நிறையா பார்த்துட்ருக்கோம். அரசியல்வாதிகளை பற்றி பேசணும்னா அது ஏற்கனவே நம்ம நிறையா பேசிட்டோம். அது ஊழல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது என்ன சொன்னாலும் திருந்தாது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது ஒரு நல்ல ஆட்சி அமையும் போது இந்த இதெல்லாம் மாற்றி அமைக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுப்போம். இறையாட்சி அமைந்தால் முயற்சி எடுப்போம். இன்றைக்கி தலைப்பே தான் லஞ்சம் ஊழல் வாங்கும் அதிகாரிகள் பார்த்து நடந்துக்குங்க. ஏன்னா இந்த லஞ்சம் வாங்குற அதிகாரிகள், ஊழல் செய்கிற அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, குறிப்பாக மருத்துவத்துறை, நான் அதை சொல்ல மறந்துட்டேன், வீடியோ பத்து நிமிஷம் முடிச்சலாம். மருத்துவத்துறையில் வந்து நானே சந்திச்சிருக்கேன். அது இந்தியா மட்டும் இல்லை, ஆ சாரி தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்கவே அந்த ஊழல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, லஞ்சம். கர்நாடகாவில் போய் நீங்கள் வந்து ஒரு பிரசவ வார்டில் ஒரு ஒரு விமன் போய் அட்மிட் பண்ணுறீங்கனாலும் கவர்மெண்ட் ஜிஹெச்சில் அங்கேயுமே ஒரு டெலிவரிக்கு வந்து பணம் வாங்குறாங்க. ஒரு ஆப்ரேஷன் அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது தாய் சேய் நலமாக பிறக்கணும்னா ஒரு ஐயாயிரம் லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டில் நர்ஸ் ஓப்பனாக லஞ்சம் வாங்குறாங்க. அது அவங்க கொடுத்துட்டாங்கன்னா விட்டுருங்க, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்துட்டாங்க. கொடுக்க முடியாதவங்ககிட்ட நீங்கள் கராராக கேட்டு அங்கே உயிர் பலி ஏற்படும் போது தான் அங்கே மனுஷனுக்கு டென்ஷன் ஆகி நான்லாம் அக்னியாக மாறிடுவேன். நான் மாறி இருக்கேன், என்னை பற்றி தெரியாது. சில பேர் கமாண்டில் கேட்கலாம், அக்னியாக நான் கொதிச்செல்லாம் சண்டை போட்டிருக்கேன். அதெல்லாம் நான் வீடியோவில் சொல்ல விரும்பலை, பேசுனா நிறைய டைம் எடுக்கும். நான்லாம் ஜிஹெச்சில் ஒரு சண்டை பயங்கரமாக போட்டு நொறுக்கி அள்ளியிருக்கேன். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே ஆகி அந்த ஒரு இடத்துல நான் அந்த பிரச்சனையை சந்திக்கும் போது அப்புறம் தனியார் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து விட்டு ஐம்பதாயிரரூவா கட்டி பார்த்தோம். எதுக்கு இங்கே ஐயாயிரம் கொடுக்கணும், வாங்க அங்கே கொண்டு போய் பார்ப்போம் பார்த்தோம். அந்த மாதிரி நான் பிரச்சனையை சந்திச்சிருக்கேன். சண்டைலாம் பயங்கரமாக போட்டிருக்கேன். அதனால் வந்து சில நேரங்களில் வந்து இந்த மருத்துவத்துறையில் வந்து அரசு மருத்துவமனைக்கு மக்கள் வர்றாங்கன்னா அங்கே வந்து ஒரு நேர்மைத்தன்மை இருக்குன்னு நினச்சி தான் நம்பி வராங்க. அவங்க உங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு உண்மையிலே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அவங்கள்ட்ட ஒரு ஒரு கிஃப்ட்டாக அவங்க அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கிட்டு நீங்கள் அவங்க ஒரு ஆயிரமோ ஐநூறுரூவா வாங்கிட்டு கூட அவங்கள உசுரை காப்பாற்றி விடுங்கன்றேன். நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்கணுன்றதை கேட்க விடாமல் அவனை வேணும்னே ட்ரீட்மெண்ட் இழுத்தடிச்சு அந்த உயிர் பலியாகிறது. அது ஒரு விமன், ஒரு பெண் வந்து கருவுற்ற தாய் இருக்காங்கன்னா அந்த அவங்களுக்கு பிரசவ வார்டில் வந்து குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும்போது அவங்களுக்கு நல்லபடியாக அந்த இதை வந்து நீங்கள் கவர்மெண்ட் டாக்டர் சம்பளம் ஒழுங்காக வாங்குறீங்க, நர்ஸு சம்பளம் வாங்கிடுறீங்க, எல்லாருமே சம்பளம் வாங்குறீங்க. அப்புறம் ஏன் எல்லாருமே திருப்பி அங்கே போய் லஞ்சம் கேட்குறீங்க? அது உங்களுக்கு சங்கட்டமாக தெரியலையா? அது உங்களுக்கு அசிங்கமாக அவமானமாக தெரியல லஞ்சம் கேட்கும்போது? ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு லஞ்சம் கொடு அப்படின்னு. அது அவங்க விருப்பப்பட்டு கொடுத்தாங்க, ஸ்வீட் கொடுக்குறாங்க, கிஃப்டாக கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து கட்டாயப்படுத்தி நர்ஸுகள் டாக்டர்கள் லஞ்சம் வாங்குறது வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறுன்னு நான் சொல்லிக்கிறேன். உனக்கெல்லாம் நோயே வராதா, நீ வா பார்த்துக்கிறோம், எனக்கு வராது, நான் ஜிஹெச் பக்கம் வரவும் மாட்டேன், அம்மாண்டில் என்ன வேணால் பண்ணிக்கங்க. ஏன்னா நான் சந்திச்சிருக்கேன் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எங்கள் உறவினர்கள் நடக்கும்போது நான்லாம் என்னைய கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. இவனை கூட்டிகிட்டு போனால் அங்கே போய் அட்டி நொறுக்கி அள்ளிடுவான், வந்து அங்கே உசுறு பலி உசுறு பலி ஆயிரும், இங்கே அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாட்டா.
அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நான் போனேனாலும் உம்முன்னு இருப்பேன். ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் வந்தால் ரணகளம் ஆயிடுவாங்க. ஏன்னா நான் அந்த அநியாயத்தை கண்டா பொங்கிடுவேங்க. ஆமாம், அதனால தான் என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இம்மாட்ட ரோடுன்னு போடுறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, இது சிரிக்கிற விஷயங்கள் இல்லைங்க, சிந்திங்க. அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நர்ஸுகள், டாக்டர்கள், அந்த இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆட்களுமே இப்போ வந்து பணம் வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் எல்லாமே பணம் தான். மாற்றி அமைச்சிக்கங்க. நல்ல ஒரு நேர்மையான பாரத தேசம் இந்தியாவை உருவாக்குவோம். லஞ்சம் இல்லாத ஊழல் இல்லாத நாட்டை உருவாக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லாட்சி அமைப்போம், பெரியாட்சி அமைப்போம் சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களை. நன்றி.